வாட்டசாட்டமாக இருந்த தண்டபாணி என்ற ரமண பக்தர் எல்லோரும் தனக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்று காரணமின்றி எதிர்பார்த்தார். ஒருநாள் ராமநாத பிரம்மச்சாரியிடம் வம்புச் சண்டைக்கு வந்தார். ராமநாதன் மெலிந்திருந்த போதும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. தண்டபாணி தன் பலத்தை மனதில் வைத்துக் கொண்டு பிரம்மச்சாரியை கீழே தள்ளிவிட்டு, நான் யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று ராமநாதனை நோக்கியபடி உரக்க கத்தினார். தரையில் கிடந்தபடியே கைகூப்பிய வண்ணம், தண்டபாணி சுவாமி, நான் யார் என்ற உயர்ந்த குறிக்கோளை அறிந்து கொள்ளும் நோக்கத்தோடன்றோ நாம் அனைவரும் இங்கே ஒன்றாகச் சேர்ந்துள்ளோம் என்று பிரம்மச்சாரி பதிலளித்தார். நான் யார் என்ற சொற்கள் காதில் விழுந்தவுடன் தண்டபாணி அமைதியடைந்து தன் தவறான நடத்தைக்கு ராமநாதனிடம் மன்னிப்பு கோரினார். பிறகு இருவரும் பகவானிடம் சென்றபோது நடந்தது அனைத்தையும் தண்டபாணியே எடுத்துரைத்தார். அதைக் கேட்ட பகவான் அன்போடு புன்னகை பூத்தார். ஒரு சமயம் கன்றுக்குட்டி ஒன்றை பக்தர் ஒருவர் ஆசிரமத்திற்கு கூட்டி வந்தார். லக்ஷ்மி என்று பகவானால் பெயர் சூட்டப்பட்ட அதை பராமரிக்க யாரும் இல்லாத நிலை. அங்கு புலி, சிறுத்தை முதலியவைகளின் நடமாட்டமும் இருந்தது. அதனால் பகவான் லக்ஷ்மியை கண்காணிக்க யாருமில்லை, யாராவது பார்த்துக் கொண்டால் அவளை வைத்துக் கொள்ளலாம் என்று கூறவும், 4.5 அடி உயரமே உள்ள ராமநாத பிரம்மச்சாரி, பகவானே, நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று உறுதியளித்தார். ரமணாசிரம கோசாலை துவங்க வழிகோலப்பட்டது. இரவு 8:30 மணிக்குத்தான் திருவண்ணாமலைக்கு புகைவண்டி வந்து சேருமென்பதால் வெளியூரில் இருந்து வரும் பக்தர்கள் ஆசிரமம் வந்து சேர மிகவும் தாமதமாகிவிடும். ஆசிரமத்தில் இரவு 7 மணிக்கு உணவு அருந்திய பின் 7:30 மணிக்கு அனைவரும் உறங்கச் சென்று விடுவார்கள். வரும் விருந்தினர்களை கவனித்து உபசரிக்க பகவான் விரும்புவார். ஆனால் யாரும் அதைச் செய்ய முன்வரவில்லை. ராமநாதன் அந்த வேலையை ஏற்றுக்கொண்டு தினமும் விருந்தினர்களுக்கு தேவையானதை கவனித்துவிட்டுத்தான் உறங்கச் செல்வார். மறுதினம் பகவான் ராமநாதனை அன்போடு பார்த்து சிரித்துக் கொண்டே, ஓ, நேற்று இரவு வந்த விருந்தினர்களை வரவேற்று தேவையான உதவியை நீ செய்தாயா? நல்லது, நல்லது என்று உற்சாகப்படுத்துவார்.